என்னப்பா கணேசா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சல மகாதேவ மகாலிங்க மத்தியார் சுனேசே. பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சல மகாதேவ மகாலிங்க மத்தியார் சுனேசே. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது தோஷங்கள் நீக்கும் மாந்துறை ஆம்ரவனேஸ்வரர். இது எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? முன்னாடி அதை சொல்லிடுறேன். திருச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து திருச்சியிலேருந்து லால்குடி போகும்போது லால்குடிக்கு 3 கிலோமீட்டர் முன்னாடி மாந்துறை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ரோடு மேலேயே தான் இருக்குது இந்த கோவில். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். துன்பங்களெல்லாம் போக்கும். இங்கே காயத்ரி நதி ஓடின்னு இருக்கு. பல தோஷங்கள் போக்குற புண்ணிய ஸ்தலம். மகா பெரியவா கூட பல தடவை இந்த கஷேத்திரத்துக்கு வந்திருக்கார், தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கார். இந்த திருத்தலத்தில் திருப்புகழ் பாடல் பெற்ற ஊர் இது. பிரம்மா, சூரியன், சந்திரன், இந்திரன், மிருகண்டு முனி இவா எல்லோருமே தன்னோட தோஷங்கள் எல்லாம் போகிறதுக்கு இங்கே ஓடுற காயத்ரி நதியில் ஸ்நானம் பண்ணிட்டு அவளோட தோஷங்கள்லாம் போயிருக்கு. இன்னைக்கு ஓடுறதா காயத்ரி நதின்னு கேட்டேன்னாக்க காயத்ரி நதி இருந்த இடம் இருக்குது, ஆனால் அதில் ஜலம் கிடையாது, வெறும் செடி கொடிகள் தான் இருக்குது. நீலமாமணி நித்தில தொத்தொடு நிறைமலர் நிறந்துந்தி ஆலி யாவர் காவிரி வடகரை மாந்துறை எவர்வானை மாலும் நான்முகன் தேடியுங்கான் சிலா மலரடியினை நாளும் கோல மெத்தினின் நாடுமின் பாடுமின் கூற்றுவன் அலியோனே அப்படின்னு திருஞான சம்பந்தர் காவிரி வடகரை மாந்துறை தேவார திருப்பதிகத்தில் பாடல் பெற்ற தலம் இது. அருள்மிகு பாலாம்பிகா ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோவில். சிவனோட ஜடாமுடியை பார்த்துட்டு தான் பொய் சொல்லிட்டார் பிரம்மா. அதனால் அவருக்கு சாபம் கிடைச்சது. அந்த சாபத்தை போக்குறது அவர் இங்கே வந்து தான் அவரோட சாபமும் போச்சு. இப்போ ஒரு சின்ன குட்டி கதை. சரஸ்வதி நதிக்கரையில் சாரத்வதம் அப்படிங்கிற இடத்துல சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்ற காக்கோலர் அப்படிங்கிற ஒரு பிராமணர் இருந்தார். அவரோட மனைவி லீலாவதி. மருதாந்தகன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு புள்ள. கக்கோலரோட மறைவுக்கு அப்புறமா மருதாந்தகன் நிறைய இன்னும் வேதங்கள் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்பிட்டான். அவன் நிறைய சகல சாஸ்திரங்களையும் கற்றுண்டான். அவனுக்கு அங்கேயே மந்திரி பதவி அளித்தார் அந்த ஒரு ராஜா. அங்கே ரொம்ப நல்லபடியாக இருந்தான். அவன் நிறைய தோஷங்கள் பண்ணிட்டான். தன்னோட தவறுக்கு பரிகாரம் செய்ய முற்பட்டான். தன்னை அறியாமலேயே அவன் தவறு பண்ணிட்டான். அவன் பண்ணின தப்பு அவனுக்கே தெரியாது. அவன் அதனால் உடனே ரிஷிகள்லாம் அங்கேருந்து வரலாம் சொன்னா, நீ வந்து இரும்பில் மணிகள் பண்ணி அதை கழுத்தில் மாலையாக போட்டுக்கோ, அந்த இரும்பு மணிகள்லாம் என்னைக்கு ரத்னங்களாக மாறுறதோ, எந்த கோவிலில் உனக்கு ரத்னமாக மாறுறதோ அங்கே உன்னோட சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னா, அதே மாதிரியே இரும்பால் சின்ன சின்னதாக மணி பண்ணி கழுத்தில் உத்ராட்ச மாதிரி போட்டுன்ட்டான். அவன் கிளம்பிட்டான். ஒரு ஒரு ஊராக போயின்னு இருக்கான். வடகரையில் அகங்கரம் அப்படிங்கிற இடத்துக்கு மருதாங்க முறைப்படி தவம் இருந்தான். அந்த இடத்துல வந்து அது பக்கத்தில் தான் இருந்தது ஆம்ரவனம். அவன் அந்த கோவிலுக்கு போனான். அப்போ அவன் கழுத்தில் இருந்த இரும்பு மணிகள்லாம் ரத்தனங்களாக மாறிடுத்து. அவனோட சாப விமோச்சனம் கிடைச்சாச்சு அவனுக்கு. உடனே அந்த இடத்துல முறைப்படி பகவானுக்கு பூஜையெல்லாம் பண்ணி வழிபட்டான். அதுவும் இல்லாமல் அவன் எங்கே தவம் செஞ்சானோ, அதாவது அகங்காரத்தில், இப்போ அது பேர் ஆங்கரை, தனது பெயரால் மருதாந்தீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு லிங்கத்தை அங்கே பிரதிஷ்டை பண்ணினான். அங்கே பூஜை பண்ணுறதுக்கு அர்ச்சகாள்களுக்கு வாழறதுக்கு ஒரு அக்ரஹாரத்தை ஏற்படுத்தினான். இப்போ இருக்கிற அக்ரஹாரமோ மருதாந்தகன் ஏற்படுத்தின அக்ரஹாரம் தான் அது. அவனுடைய அம்மா கற்பு நெறி தவறிட்டதுனால அவ தன்னோட கருப்பு ஆடையை போட்டுட்டு அவள் புனிதலங்களெல்லாம் நீராட போயிட்டா. அவள் கடைசியில் ஆம்பரவனம் வந்தா. ஆம்பரவனத்தில் அங்கே வந்து ஈசனை வழிபட்டு நீராடினா அவளோட தோஷங்கள்லாம் போயிடுத்து. அவள் கட்டின்னு இருந்த கருப்பு ஆடையும் வெண்பட்டா மாறிடுத்து. லீலாவதிக்கும் சாப விமோச்சனம் கிடச்சிது. ஆசிரமத்தில் நிறைய பசுக்கள் இருந்தது. அந்த பசுக்கள் எல்லாம் அந்தணர்கள் என்ன பண்ணுவா, ஆசிரமத்து பசுக்கள் இருக்கிற பாலெல்லாம் தானே கறந்து எடுத்து நடுவா. கண்ணு குட்டிகளுக்கு பாலே கொடுக்க மாட்டா. ஃபுல்லாக பூரா பாலே தான் கறந்து நடுறாவா. கண்ணுக்குட்டியெல்லாம் பால் இல்லாமல் அப்படியே பசியில் தவிச்சுதுங்க. இந்த பசுக்களை பராமரிக்கிறதுக்கு ஒரு இடையன் இருந்தான். அவனுக்கு சரியாக சம்பளம் கொடுக்கறதில்ல. அவனுக்கு கோபம் வரும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், மாட்டெல்லாம் ரொம்ப அடித்து சித்திரவதை பண்ணினான். அவளுக்கு மறுஜன்மம் கிடச்சிது. அந்த பிராமணாலாம் மான்களாக பிறந்தா, இடையன் வேடனாக பிறந்தான். வேடன் என்ன பண்ணினா, மான்களெல்லாம் வேட்டையாடி அவனோட இதை போக்கிண்டான். அப்போ அங்கே இருந்த மான் குட்டிகள்லாம் ரொம்ப அம்மா இல்லாமல் கஷ்டப்படுறதுங்க எல்லாம். அதை மிருகண்டு முனிவர் பார்த்தார். அப்போ உடனே ஈசன்கிட்ட வேண்டிக்கிறார், இந்த குட்டிகளுக்கெல்லாம் இந்த குட்டிகளை ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. உடனே ஈசன் முறைப்படி ஈசனும் தேவியும் தாய் தந்தை மானா வந்து குட்டிகளுக்கெல்லாம் இது பண்ணினான். சிவன் பார்வதி தரிசனம் கிடைச்சதுனால அந்த குட்டி மானுக்கு என்னாச்சு, தன்னோட சாபம் போய் அது விமோச்சனம் கிடச்சி மறுபடியும் மகரிஷியாக அது பிறந்துடுத்து குட்டி மானும். அப்போ அவருக்கு அந்த மகரிஷி வேண்டின்றார் ஈசன்கிட்டக்க, நீ இந்த திருக்கோவிலில் எப்பவுமே நீங்கள் இங்கே ரெண்டு பேரும் இருக்கணும், ஆம்ரவனேஸ்வரராக நீங்கள் இங்கே இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டுன்னு அதை கேட்டு ஈசனும் பார்வதியும் அங்கே ஆம்ரவனேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக காட்சி கொடுத்துன்னு இருக்கா. ரொம்ப நல்ல உசந்த தலம் இது. நம்மளோட தோஷங்கள் போக்கக்கூடிய தலம். நிச்சயமாக எல்லாரும் வாழ்க்கையில் ஒரு தடவை மாந்துறை போய் தரிசனம் பண்ணுங்கோ.